ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். ஆன்மீகத்துக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோன்னா சிவபெருமான். அந்த சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா நந்தி நந்தி பகவான். சிவன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பவராக இருப்பார். அவருக்கு கீழே வந்து பார்த்தோன்னா நந்தீஸ்வரர் இருப்பார், நந்தி பகவான். இப்போ நம்ம நந்தி பவனை வந்து வரம் கொடுத்தாரா ஈஸ்வரர் டக்குன்னு வரம் கொடுத்துருவார். அப்படியேப்பட்டவர். ஏன்னா இவருக்கு இவர் சொல்ல அவர் உடனே பிடிச்சிக்குவார். நந்திக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த சனிக்கிழமை வர பிரதோஷம் அன்னைக்கு வந்து சிவன் ஆலயங்கள், பழமையான சிவன் கோயில் எங்கேயாவது பாங்க, சிவன் கோயில் பழமையான கோயில் இல்லை வேறு எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வர்ற ப பிரதோஷம் கரெக்டாக ஒரு மனிதனுக்கு அஞ்சு அல்லது ஒன்பது இல்லை பதினொன்று இந்த நாளில் யார் ஒருத்தர் போயிட்டு இவருக்கு வந்து தரிசனம் பண்ணுறோமோ அவன் வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய லெவல் சொல்லலாம். தன்னுடைய மனிதனுடைய அந்த பாவங்கள்லாம் குறைஞ்சிட்டு நன்மைகள் செய்யக்கூடிய விஷயம் இவர்கிட்ட இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா முதல்ல நம்ம போகும்போது என்ன பண்ணுறோம், கை வச்சுன்னு போகக்கூடாது. வில்வ இலை எடுத்துங்க. வில்வ எடுத்து வில்வ இலை எடுத்து மாலை கட்டிக்கங்க. மாலை கட்டிட்டு நந்தி பவனுக்கு போயிட்டு மாலையை போட்டுட்டு மனசுக்குள்ளே இவர்கிட்ட காதுக்குள்ளே தான் சொல்லணும்னு கிடையாது. அவருக்கு என்ன காது கேட்காத போகிறதில்ல. எல்லாரும் ஒட்டி போய் விடும்போது நம்ம எச்சப்படும். அது வந்து என்னை பொறுத்தவரையும் அப்படி செய்யக்கூடாது. அதுவும் ஒரு பெரிய தவறு தான். நம்ம தொலை வந்து சொன்னாவே அவங்களுக்கு கேட்கக்கூடிய சக்தி. ஏன்னா கடவுளுக்கு அவ்வளோ அவங்க நிகராக இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம என்ன நினைக்கிறதே தெரியும். அதில் போய் நம்ம போய் அவரை தொட்டு இப்படி பண்ணும்போது நம்ம எச்ச வந்து அது தூய்மை இருந்து மகா ஞானிகள்னா ஏற்றுக்குவாங்க. இப்போ பாமரக்க நம்ம என்ன மனிதன் வந்து பார்க்கல, எல்லாரும் நல்ல வாழ்க்கையில் நடந்து போக முடியாது. தவறு நல்லது இப்படி தான் வாழக்க முடியும். அப்படியேப்பட்ட எச்ச தான் நமக்கு தான் ஒரு இது. அதனால் தேச சொல்கிறேன், நீங்கள் அந்த மாலை போட்டு தொலைவ நின்று வேணினாவே போதும், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இவருக்கு வந்து வில்வ இலை மாலை போட்டுட்டு அப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு நெய் தீபம் நெய் தீபம் போட்டுட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். இவருக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இவர் மனசுக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டுங்கன்னா சிவபெருமான் கிட்ட டக்குன்னு போய் வரத்தை வாங்கி கொடுத்துருவார். அவ்வளோ ஒரு ஒரு விஷயம் இருக்கும். இந்த குடும்ப ஒற்றுமை இல்லாதக்கிறாங்க பாரு, கணவன் எல்லாமே இந்த பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கல, வீட்டில் அது இதுன்னு நிறைய கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருந்து அப்புறம் பார்த்தோன்னா அந்த குடும்பம் பிரிஞ்சிருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை பண்ணலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்பு, தொழில், இந்த மாதிரி எந்த விஷயத்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை இல்லாதவங்க இல்லை திருமணம் ஆகாத ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஒவ்வொரு கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் மனசாரா இந்த வில்வ இலையை எடுத்துன்னு போய் போட்டுட்டு அவருக்கு வேண்டிட்டு, சப்போஸ் உங்களால் மாலை கட்ட முடியலனா கூட அவர் மேலே வில்வ இலையை போடுங்க. வில்வ இலையை போட்டுட்டு இங்கே மனசார வேண்டிட்டு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல சிவன் கோயிலில் போயிட்டு ரொம்ப அதிகமாக சத்தம் போடக்கூடாது. அமைதியாக உக்காந்து போய் சிவனாலையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணும்போது உங்களால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு மஞ்சள் இல்லை ஒரு நெய், ஒரு பன்னீர் இல்லை பால், ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உக்காந்து அமைதியாக உக்காந்து பாருங்கள். அந்த பூஜைகள் பண்ணும்போது ஒரு நிலை உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் ஒரு நிலையை வச்சு என்ன உங்களுக்கு நிறைவேறணுமோ அது உக்காந்துங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நூறு பர்சன்ட் நடக்கும். ஏன்னா சிவபெருமான் சாதாரண ஒரு சில உலகத்தே கா படைக்கக்கூடிய திறன் ஒன்று அவருக்கு அவர்கிட்ட இல்லாத சக்தியே கிடையாது. இவர்கிட்ட நம்ம சொன்னோம்னா இவர் போய் உடனே அவர்கிட்ட சொல்லி சிவபெருமான் கிட்ட சொல்லி அந்த வரத்தை உடனே வாங்கி கொடுத்துருவோம். அவ்வளோ ஒரு அற்புதம். அதே மாதிரி யார் ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் நல்ல படிப்படி பெரிய ஆளுன்னு நினைக்கிறாங்களோ, வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தில் போய் கலந்துக்குங்க. சிவன் ஆலயங்களில் எந்த பிரதோஷனாலையும் நீங்கள் போகும்போது ஒரு பொருளை எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல கொடுத்துட்டு அமைதியாக உக்காந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணும்போது ஒரு நிலையை உக்காந்து Om namachivaya Om namachivaya Om namachivaya இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லின்னு அந்த இடத்துல அப்படியே போயிட்டு முடிஞ்சால் நீங்கள் அந்த கோயிலான ஏதாவது கலேஜ் இருந்தால் ஒரு பில்லு கில்லு இருந்தால் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உக்காந்து அமைதியாக ஒரு நிலை இருங்க. மனிதனுக்கு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையில் பணம் பேர் புகழ் எல்லாம் இருந்தாலும் நிம்மதி வேணும்னுவாங்க. அந்த நிம்மதி கிடைக்கணும்னா கண்டிப்பாக சிவன் ஆலயத்தில் கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் சாதாரண கடவுள் இல்லை, அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயம் அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே சக்தி படைச்சவர் அவர். அந்த ஆலயத்தில் நீங்கள் உக்காந்துங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லேருந்து கெட்ட கெட்ட இதெல்லாம் நம்மளை விட்டு போயிட்டு அந்த கோயிலில் இருக்கிற நல்ல வைப்ரேஷன், நல்ல ஆன்மா இதெல்லாம் நம்ம உடம்புல படும்போது ஒரு மனிதன் தவறான வாழ்க்கையில் போகிறவங்க கூட பார்த்தோன்னா திருந்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ப பசங்க பிள்ளைகள் அடங்கலை, த தப்பான வழியில் போயிடணும். அவங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெற்றோர்கள் அவங்கள நினச்சி இந்த பிரதோஷம் பிரதோஷம் போயிட்டு சிவன் கோயிலில் உக்காந்து கண்டிப்பாக இதை தரிசனம் தரிசனம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உன் பிள்ளைகள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நல்ல நிலைமை கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அவர் வந்து பார்த்தோன்னா நந்தீஸ்வரர்கிட்ட இருக்குது. இந்த நந்தீஸ்வரர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. இவர்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வச்சு நெய் தீபம் வச்சீங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமான் கிட்ட சொல்லி உடனே நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் இங்கே எல்லா சிவன் ஆலயங்களும் இருக்குது. அதே மாதிரி மொத்தத்தில் சிவன் கிட்ட போனாவே உங்களுடைய எல்லா கர்மமும் குறையின்றது. அது பழமொழி. அந்த காலத்துலேருந்து ஆதி காலத்துலேருந்து மகான்கள் சித்தர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. ஒரு யார் ஒரு மனிதன் சிவலாலய சிவன் ஆலயத்தில் போயிட்டு அமைதியாக போயிட்டு நீ என்னமே பண்ணலைன்னா கூட சுத்தமாக உக்காந்து அந்த இடத்துல மௌனமோ தியானமோ போயிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக படிப்படியாக அந்த குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல வழியில் படுத்தும். ஏன்னா தப்பான வழியில் கொண்டு போகக்கூடாது. அப்படியேப்பட்ட அற்புதமான சிவன் ஆலயங்களில் போயிட்டு நீங்கள் பிரதோஷத்தை க பிரதோஷம் பிரதோஷம் ஒவ்வொரு பிரதோஷமும் நீங்கள் போயிட்டு ஒன்பது ஒத்தப்படியில் நீங்கள் அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி மூணு பதினொன்று இருபத்தி ஒன்று இந்த மாதிரி போனாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தோல்வின்றதே இருக்காது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.